நீங்க இருக்கக்கூடிய மதுரையில தான் இந்த சர்ச்சை அப்படிங்கிறது கிளம்புச்சு. அண்ணாவை பத்திய பெரியாரை பத்திய அந்த காணொலி வெளியாத்து இன்னைக்கு வந்து எடப்பாடி பேசுறாரு, ஒரு நொடி கூட நாங்க அண்ணாவை விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி. எப்படி நீங்க இதை எப்படி பாக்குறீங்க எடப்பாடியோட பேச்சை?
இல்லை, இங்கே பாஜக நண்பர் பேசியதை நான் கேட்டேன். அவர் வந்து இது இந்து முன்னணி நடத்தின மாநாடு, இது வந்து பாஜக நடத்தலை, அவங்க அதிமுகவுக்கு அழைப்பு விட்டது போல் எங்களுக்கு அழைப்பு விட்டார்னாரு. அதை கேட்ட எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்க இந்த மாநாட்டுக்கு மூர்த்த கால் நட்டது யாருங்க? இந்து முன்னணி சொல்லிக்கிட்டீங்க, மூர்த்த கால் நட்டது பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார்.
நயினார்
ஆமாம்.
அப்புறம் அவர் போய் விழுப்புரத்தில் நினைக்கிறாங்க போய் பேசினாரு, நாங்களெல்லாம் மதுரையில் கூட போகிறோம், அது சென்னை கோட்டையில் எதிரொலிக்கும்னாரு. என்னங்க இது கொடுமையாக இருக்குது. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், ஆனால் மதுரையில் கூடனா கோட்டையில், சென்னை கோட்டையில் எதிரொலிக்கும்னா என்ன அர்த்தம்? இது அரசியல் அல்லவா? ஆக அவங்க எதற்காக மாநாடு நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? அதிமுக தலைவர்கள்லாம் என்ன பச்சை பிள்ளைகளா? ஆனால் இவர் இப்போ வந்து ஐயோ அது இந்து முன்னணி நடத்துறது எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு. ஆகவே இது பாஜகவும் சேர்ந்து நடத்துகிற மாநாடு. இது கூட சொன்னால் இவர் 4வது இடத்துல ஒருத்தர் உட்கார்ந்து இருந்தார், ஒரு பாஜகவுடைய முன்னாள் தலைவர், 6வது இடத்துல இன்னாள் தலைவர் உட்கார்ந்து இருந்தார். ஆனால் அங்கே பேசுனது இந்த ரெண்டு பேர் தான் முக்கியமாக. இது ஆதீன கர்த்தாக்கள் அப்படின்னு அவங்கெல்லாம் அதிகம் யாரும் பேசுகிற மாதிரி என்னன்னு தெரியலை. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு தான் முழுசாக. ரெண்டு பேரும் அரசியல் தலைவர்கள், முழுக்க முழுக்க அரசியல் பேச்சு தான் பேசுனாங்க. அதுவும் குறிப்பாக அண்ணாமலையார் அவருடைய பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா
சார் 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 ஒரே ஒரு சார் சார் ஒரே ஒரு கேள்வி அருணன் சார், பேராசிரியர், ஒரே ஒரு கேள்வி. நம்ம புரட்சி கவிதாசன் சொன்னார் இல்ல, அண்ணாமலையை நாலாவதா உட்கார வச்சிருந்தாங்க, நயினார் நாகேந்திரன் ஆறாவதா உட்கார வச்சிருந்தாங்க. அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியலையா எங்களையும் வந்து அதிமுக அழைச்சதை போலதான் எங்களையும் அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, அதைத்தான் சொன்னேன். ஏங்க இந்த மாநாடை நடத்துனது பாஜக தானே எல்லாருக்கும் தெரியுங்க, பேரு லேபிள் தாங்க இந்து முன்னணி. அதுக்கு தான் நான் சொன்னேன், மூர்த்த கால் நட்டதே பாஜகவுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன். அதை தான் அங்கே போய் என்ன பேசினார், கூட்டம் சேர்த்ததே அவர் தான். அதே போல் இங்கேயும் அவர் பேசினார் மாநாட்டிலையும். முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசினார். இன்னும் சொல்லப்போனால் மிக மோசமான பேச்சு அண்ணாமலையுடைய பேச்சு தான். அது வந்து சிறுபான்மை மக்கள் இப்போ எனக்கு சொல்லவே கூச்சமாக இருக்குது, பொய்யெல்லாம் பேசினார். கொஞ்சம் விட்டால் வந்து முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாயிரும், இந்துக்கள் குறைஞ்சு போயிடுவாங்க, ரொம்ப ஆபத்தான நிலைமை இருக்குது அப்படின்னு பேசினார். எங்கே தமிழ்நாட்டில் 5.5% பேர் தான் முஸ்லீம்கள், 88% பேர் இந்துக்கள்னு நம் பதிவாயிருக்கு. எப்படிங்க இது கூடும்? இந்த 5.5% 88% மேலே கூடுமாங்க? அவர் பேசுகிறாரு. இது அவர் பேச்சை விட மிக மோசமான பேச்சு, மதவெறி பேச்சு, பவன் கல்யாணுடைய பேச்சு. அவர் வந்து முழங்குறாரு. என்னன்னா இங்கே இந்த நாட்டில் முஸ்லீமாக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிறிஸ்தவராக இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்துவாக இருந்தா தாயா பிரச்சனை, என்ன பிரச்சனை ஆகிப்போச்சு நமக்கு புரியலை. அவர் கூலா சொல்ற, அது அடுத்த வாக்கியம் சொல்றாரு, அரேபியாவில் இருந்த வந்த மதத்தை இப்படி நீங்கள் விமர்சிப்பீர்களா? இதெல்லாம் பக்கா மதவெறி அரசியல் இல்லையா? உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு அரசியல் பேசக்கூடாதுன்னு. இவங்க போட்ட 6 தீர்மானங்கள்ல 2 தீர்மானங்கள் பக்கா அரசு சம்பந்தப்பட்ட தீர்மானங்கள். அதில் ரொம்ப மோசம் தேர்தல் அரசியல். வருகிற தேர்தல்களில் இந்து மக்கள் ஒன்றுபட்டு நின்று இந்து வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும்னு தீர்மானம் போட்டிருக்காங்கங்க. இது என்னங்க? இது பாஜக சொல்லி வர்றது தானே, அது அப்படியே அவங்க தீர்மானம் போட்டிருக்கீங்க. அதே போல பாஜக சொல்லுகிற ஒன்று, அரசே ஆலயங்களை விட்டு வெளியேறணும், அறநிலையத்துறை வெளியேறணும். இப்போ நான் கேட்குறேன், இந்த மாதிரி போட்டுவிட்டு இவ்வளவு தூரம் பாஜக தலைவர்கள் பேசிவிட்டு எங்களுக்கும் அதை பாஜகவுக்கும் அந்த மாநாட்டுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா இது உண்மையிலேயே நகைப்பிற்கு இடமான விஷயம் ஒன்று. ரெண்டாவது, அதிமுக தலைவர்கள். இப்போ நான் எடப்பாடியாருடைய அந்த பதிவை பார்த்துட்டு வர்றேன் முகநூலில். நீங்கள் சொன்னது மாதிரி வந்து அவர் ஒரு அழுத்தமாக சொல்லியிருக்காரு, எங்களுடைய குருதியிலே இருக்கார் பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய கொடியில் மட்டுமல்ல, அவர் ஒரு நொடி கூட அவரை நாங்கள் விட்டு தர மாட்டோம். இதெல்லாம் இருக்கு உண்மை. ஆனால் இந்த மாதிரி இந்து முன்னணின்னு வச்சுக்குவோம், இந்து முன்னணி நடத்தின முருக பக்தர்களுடைய மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவை அவதூறு செய்து இழிவுபடுத்தி ஒரு காணொலியை வெளியிட்டதை நான் கண்டிக்கிறேன்னு ஒரு வாக்கியம் அதில் இல்லைங்க.
ம்
பொத்தாம் பொதுவாக இருக்கு, நாங்கள் விட்டு தர மாட்டோம். முதலமைச்சருக்கு பதில் சொல்றதா? அதுக்கு முன்பு இவர் பேசியிருக்காரு ராஜேந்திர பாலாஜி, நம்ம இவர் ஜீவசகாப்தன் சொன்னது போல தவிர்த்திருக்கலாம். அவரை விட கொஞ்சம் அழுத்தமாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேட்டி இருக்குது, இதை நாங்கள் ஏற்கவில்லை, எதை அண்ணா பெரியாரை பற்றி பேசினது, அதே போல் அங்கே போடப்பட்ட தீர்மானங்களை, அப்புறம் இந்த உறுதிமொழின்னு ஒன்று பயங்கரம், இந்துக்கள் மட்டும்தான் சகோதரர்கள்னு சொல்லி உறுதிமொழி எடுக்கிறாங்க, மதம் மாற்றம் நடந்தால் நாங்கள் போய் அதை தடுப்போம் என்று உறுதிமொழி அவ்வளோ பேரும். எனக்கு கூட கேள்வியாக இருந்துச்சு, இந்த 4 பேர் உட்காந்துருந்தாங்க முன்னாள் அமைச்சர்கள், 4 பேர் உறுதிமொழி எடுத்தாங்களா? அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமை மதத்தை பரப்புவது, அதோடைய அர்த்தம் வந்து என்னென்னா, நான் விரும்பினா மதம் மாறலாம், விரும்பி போனால் மாறலாம், அதை போய் தடுக்கணும், அதுதான் முருக பக்தர்களுடைய வேலை என்று அங்கே உறுதிமொழி எடுக்கிறாங்கங்க. அந்த இந்து முன்னணி நடத்துது, பாஜக நடத்துனா அது எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இந்த மாநாடு நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளும் ஒருமுகமாக ஒரு அறிக்கை வெளியிட்டன.
இது கடவுள் பக்திக்காக நடக்கிற மாநாடு அல்ல, கலவர உத்திக்காக நடக்கிற மாநாடு. ஆகவே மதுரை மக்களே எச்சரிக்கையாக இருங்கள். எங்க இது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து அதிமுக தலைவர்களுக்கு தெரியாதா? செல்லூர் ராஜுக்கு தெரியாதா?
இல்ல, இந்த அண்ணா பெயரை அடமானம் வச்சிடுச்சு அதிமுக வச்சுட்டாங்க அப்படிங்கிற அந்த முதலமைச்சரோட விமர்சனம் இருக்குது இல்ல, இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறது?
உதயகுமாருக்கு தெரியாதா? கடம்பூர் ராஜுக்கு தெரியாதா? ராஜேந்திர பாலாஜிக்கு தெரியாதா?
இது ஒரு அதிகப்படியான விமர்சனமா இல்ல சரியா தான் சொல்லிருக்காரா சிஎம்?
ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேட்குதா?
கேக்குது கேக்குது அருணன் சார். அண்ணாவோட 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 பெயரையே அடமானம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற அந்த விமர்சனம் இருக்குல்ல, முதலமைச்சரோட விமர்சனம், இது அதிகப்படியான விமர்சனமா இல்ல சரியான ஒரு பார்வை தானா?
கேட்குதா? ஆ ம் இல்லை இல்லை, அதுதான் அவர் முதலமைச்சருடைய அந்த பேச்சையும் கேட்டு நீங்களும் இப்போ போட்டீங்க. அவர் என்ன சொல்றாரு, இப்படி அண்ணாவை அவதூறு செய்வது போல, பெரியாரை அவதூறு செய்வது போல அங்கே காணொலி காட்சி, இதை வச்சு தான் அவர் சொல்றாரு அண்ணா. நான் இன்னும் அடிப்படையாக போகிறேன், அந்த ஒட்டுமொத்த மாநாடே அண்ணாவுடைய கோட்பாட்டுக்கு எதிரானது. அண்ணாவுடைய மிக முக்கியமான கோட்பாடு மத நல்லிணக்கம், மதச்சார்பற்ற குடியரசு என்பதை அதை வந்து பிடித்து நின்றவர் அவர். ஆனால் மத நல்லிணக்கத்துக்கு விரோதமாக இப்போ நான் சொன்னேன் பாருங்க, இவ்வளவு காரியமும் அந்த மாநாட்டில் நடந்திருக்கு. இவங்க இந்த இப்போ வந்து நாங்கள் எங்களுக்கு அந்த தீர்மானங்களுக்கும் உறுதிமொழிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. அவங்க இப்படித்தான் தீர்மானங்கள் போடுவாங்க என்று அதிமுகவுக்கு தெரியாதான்னு நான் கேட்குறேன். தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் போனாங்க. ஏன்னா பாஜகவோடு கூட்டணி, கடைசியாக பாஜகவோட கூட்டணிங்கிறது இந்து முன்னணியோட கூட்டணி ஆகிப்போச்சு. நான் அதான் சொன்னேன், இப்போ கூட எடப்பாடியார் வந்து குறிப்பிட்டு அந்த இந்து முன்னணியினுடைய அந்த காணொலியை, அந்த தீர்மானங்களை, அந்த உறுதிமொழியை கண்டிக்கலை. ஆனால் பாருங்க, இப்போ பாஜக இவ்வளவு பேசுகிறாரு, ஓ பன்னீர்செல்வம் கண்டிச்சிருக்காரு. பெரியார் பற்றியும் அண்ணா பற்றியும் அந்த மாதிரி அவதூறு செய்து விமர்சித்துங்கிற வார்த்தை நினைக்கிறேன், விமர்சித்து காணொலி என்பதை நான் கண்டிக்கிறேன். டிடிவி தினகரன் அதை தவிர்த்திருக்க வேண்டும்ங்கிறாரு. அப்ப இதெல்லாம் இவங்கெல்லாம் பேசக்கூடிய நிலைமையில தான் அந்த மாநாடு நடந்திருக்கு. அதை வந்து இப்பொழுது நியாயப்படுத்துவது வகையில் எங்களுக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை என்று பாஜக சொல்வது என்பது எந்த வகையில் நியாயம் அல்ல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.